காலத்திலே கழகத்தை வழிநடத்த இருக்கின்ற எங்கள் ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்க இருக்கின்ற சென்னை வடகிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாதாவரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாதாவரம் சுதர்சன் அவர்களே, வரவேற்புரையாற்றி இருக்கின்ற மாவட்ட இளைஞர்களுடைய அமைப்பாளர் அருமை தம்பி RD Madankumar அவர்களே, துணை அமைப்பாளர்கள் TGR Manivannan அவர்களே, அருமை தம்பி GK Iniyavan அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் இரண்டாவது மண்டல குழுவுடைய தலைவர் அருமை நண்பர் AV Arumugam அவர்களே, முத்துசாமி அவர்களே, சாலை கணேசன் அவர்களே, கரிகால சோழன் அவர்களே, செல்வம் அவர்களே, VG Dinakaran அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு கழகத்தினுடைய கொள்கைகளை, நம் இளம் கலைஞருடைய சாதனைகளை எல்லாம் இங்கே உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற அருமை நண்பர், ஒரு காலத்திலே 91இலிருந்து அனைத்திந்திய அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் கொடூரமான காலமாக இருந்தது. அந்த 93 திருவொற்றியூர் பகுதியிலே அருமை நண்பர் சைதை சாதிக் அவர்களை வைத்து பல தெருமுனை கூட்டங்களை அங்கே நடத்தி காட்டியிருக்கிறேன். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு பேச்சாளர் அருமை நண்பர் சைதை சாதிக் அவர்களே. அதேபோல் தலைமை கழகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, சின்னவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பேச்சாளர்கள் ஒருவராக விளங்கி வருகை தந்திருக்கின்ற ரொம்ப மேரி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கின்ற மாநில இளைஞர்களுடைய துணை செயலாளர், சென்னை மண்டலத்தினுடைய இளைஞரணிகளுடைய வழிகாட்டுதலோடு நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கின்ற என் ஆருயிர் அண்ணன் ஜோயல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் புயல் நாராயணன் அவர்களே, மேற்கு பகுதியுடைய செயலாளர் வைமா அருள்தாசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட இளைஞருடைய துணை அமைப்பாளர் அருமை தம்பி கேபிள் டி வேல் கணேசன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய 23 அணியினுடைய நிர்வாகிகளை, வருகை தந்திருக்கின்ற மகளிர் அணி, வருகை தந்திருக்கின்ற கழக தோழர்கள், இளைஞருடைய பொதுக்கூட்டத்தில் என்ன பேசுகிறார்கள் என்று பதுங்கி கேட்டுக்கொண்டிருக்கின்ற அடிமை அதிமுக காரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேடை ஏறணும்னு இந்த இயக்கத்தை வழிநடத்துகிறவர்களாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இளைஞர் என்பது ஒரு சுறுசுறுப்பான அணி. ஒரு காலத்தில் இயக்கத்தில் அணிகள் இருக்கும். இளைஞர் அணி, மாணவர் அணி, இலக்கிய அணி. அந்த அணி தான் முக்கியமான அணிகள். அதிலும் முதன்மையான அணி இளைஞர் அணி. அந்த இளைஞருடைய மாநில துணை செயலாளர் ஏறணும்னு சொல்லிட்டார். ஆனால் எல்லாரும் சுருக்க சுருக்கமாக முடிச்சிடணும், ஜனங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் மக்கள் மீது எவ்வளவு நேரம் நம்ம காக்க வைத்தாலும் அவர்களை காக்க வைக்கக்கூடாது என்பதற்காக அனைவருமே சுருக்கமாக முடித்து அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க வேண்டும் என்று நல்ல உள்ளத்தோடு அண்ணன் ஜோயல் அண்ணன் சொல்லியிருக்கார். அதனால் ரெண்டே பாயிண்ட் தான். இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது திராவிட மாடல் அரசாங்கம். இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தில் எத்தனையோ சாதனைகளை மக்கள் மத்தியில் எடுத்து சென்றிருக்கிறார் நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். அவருக்கு உறுதுணையாக இன்றைக்கு சேப்பாக்கத்திலே சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பல போராட்டங்களை நடத்தியவர். பல ஒன்றிய அரசை எதிர்த்து நீட்டு தேர்வாக இருந்தாலும் சரி, எத்தனையோ போராட்டங்களை ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து போராடியவர் உதயநிதி அவர்கள். அதே போலதான் இன்றைக்கு கழகத்தின் தலைவராக இருக்கின்ற அண்ணன் தளபதி அவர்கள் மிசா கால சட்டத்தை சந்தித்து தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கின்ற 234 தொகுதியிலும் ஒவ்வொரு கிராமங்களை சுற்றுப்பயணம் செய்து இந்த இயக்கத்திற்காக உழைத்து உழைத்து 50 ஆண்டு காலத்துக்கு பிறகுதான் அவர் தலைவரானார். இன்றைக்கு அதே நிலைமைதான் திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு துணை முதல்வராக உருவாக்கப்பட்டிருக்கிறாரே மாநில இளைஞரணி செயலாளராக அண்ணன் உதயநிதி அவர்கள். இந்த பதவிக்கு நேற்று நாளை வந்துவிடவில்லை. அவருடைய உழைப்பு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரிடத்தில் கேட்பார்கள், உங்களுக்கு ஸ்டாலினிடத்தில் பிடித்தது என்ன என்று கேட்பார்கள். உழைப்பு உழைப்பு என்று சொன்னார். அதே நிலைமைதான் இன்றைக்கு மோடி அரசாங்கம் எதிர்த்து எதிர்கட்சியாக இருக்கின்ற போது அதிமுக எடப்பாடி பழனிசாமி செய்யாததை நம்முடைய உதயநிதி சின்னவர்கள் செய்தார். எத்தனை போராட்டங்கள் ஒன்றிய அரசை எதிர்த்து, கவர்னர் மாளிகை முற்றுகை, நீட்டு தேர்வு போராட்டம், சட்ட உரிமை போராட்டம், குடியுரிமை போராட்டம், அத்தனை போராட்டங்களையும் நடத்தி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே மூன்றாம் தலைமுறை நான்காம் தலைமுறை கடந்து விட்டது. சிறப்பாக கழக தோழர்களை அரவணைக்கிறார். ஏன் இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு உதயநிதி தான், ஸ்டாலின் தான் கரெக்டான ஆள் என்று சொல்லு பொதுக்குழு செயற்குழு தேர்ந்தெடுத்து அவருக்கு துணை முதல்வரை வழங்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்துக் கொள்ள முடியாத யாரு மக்களை சந்திக்காத முதல்வர், மக்களிடத்தில் ஓட்டு வாங்காத முதல்வர், அந்த அம்மையார் இறந்தார், ஓபிஎஸ் முதல்வர், ஓபிஎஸ் போனார். கூவத்தூர்ல முதல்வரானவர் யார்? முதல்வரானவர் யார்? எடப்பாடி பழனிசாமி. எப்படி முதல்வரானார்? முதல்வர்னு அறிவித்த உடனே அவர் உருந்தார் பாரு, கரப்பாம்பூச்சி மாதிரி உருவி உருண்டு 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 உந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு சொல்றார், வாரிசு அரசியல். நாங்கள் வாரிசு அரசியலை கொண்டு வரவில்லை. தமிழ்நாட்டிற்கு தமிழ் மொழியை காப்பதற்கு, தமிழ் இனத்தை காப்பதற்கு, தமிழக மக்களை காப்பதற்கு, திராவிட பாரம்பரியத்தை காப்பதற்காக தான் உதயநிதி அவர்களை இன்றைக்கு துணை முதல்வராக்கி இருக்கிறோம். அவர் ஆக்கிறதுனால இவங்க அப்ப முட்டுக்கு என்ன கோபம்? இவங்க சொத்துன்னு அழிஞ்சு போச்சா? அண்ணா திமுகவில் வாரிசு அரசியல் இல்லைன்னா யார் அந்த வாரிசு அரசியல் இல்லை? எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா. ஜெயலலிதாவுக்குன்னு ஒரு ஃபேமஸ் இருந்தது, நடிகர்னு. எம்ஜிஆருக்குன்னு ஒரு ஃபேமஸ் இருந்தது, நடிகர்ன்ட்டு. அதுக்கப்புறம் யார் இந்த இயக்கத்தை நடத்துவது? அதிமுக இயக்கத்தை யாருக்காவது பவர்ஃபுல் ஒரு தலைவர் அதிமுகவில் இருக்கிறார்களா? விரல விட்டு சொல்லு பார்க்கலாம். இந்த நாட்டையும் அந்த கட்சியும் சுரண்டி கொண்டிருப்பது தங்கமணி வேலுமணி எடப்பாடி பழனிசாமி தான். நாங்கள் தைரியமாக சொல்லுகிறோம், 2026 200 தொகுதியை நாங்கள் கைப்பற்றுவோம் சொல்லுகிறோம் என்று சொன்னால் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனைகள் இன்றைக்கு தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் செல்கிறார் ஈரோடு பகுதிக்கு, நெல்லை மாவட்டத்துக்கு செல்கிறார். எம்ஜிஆருக்கு ஒரு காலத்தில் மக்கள் எப்படி கட்டி வாரி அணைக்கிறார்களோ, கை கொடுக்கிறார்களோ, அதுபோல் என்னுடைய தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியை வாரி அணைக்கின்றார்கள் தமிழக மக்கள். எடப்பாடி பழனிசாமியை வாரி அணைக்கிறார்களா? பொய்யும் புரளமாக இருக்கின்ற அண்ணாமலையை வாரி அணைக்கிறார்களா? யாரையும் வாரி அணைக்கவில்லை. இன்றைக்கு திராவிட மாடல் அரசு இன்றைக்கு துணை முதல்வராக அண்ணன் உதயநிதியை கொடுத்ததனால்தான் முதல்வர் விழுப்புரம் செல்கிறார் வெள்ள நிவாரண பணிகளை பார்வையிடுவதற்கு. உதயநிதி அவர்கள் கிருஷ்ணகிரிக்கு செல்கிறார். அங்கங்க இருக்கின்ற அமைச்சர்களை வைத்து உடனடியாக நிவாரண பணிகளை செய்யப்படுகிறது. மக்கள் இன்றைக்கு குறையெல்லாம் வாழ்கின்றார்கள் வெள்ள நிவாரண பகுதிகளிலே. அண்ணா திமுக ஆட்சியிலே கொரோனாவிலே எவ்வளவு கஷ்டப்பட்டோம். எட்டி பார்த்தாரா எடப்பாடி பழனிசாமி? நம்முடைய முதல்வர் கோயம்புத்தூர் முதல்வரான கோயம்புத்தூர் மருத்துவமனைக்கு கொரோனா உடை போட்டுக்கொண்டு கொரோனா நோயாளியை பார்த்த இந்தியாவிலே ஒரே முதல்வர் யார் என்று சொன்னால் நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி தான். இதுதான் தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் ஆட்சி என்பதை யோசிக்க வேண்டும் மக்களே. இங்க வர அத்தனை கட்சிக்காரர்களும் புதுசு புதுசா கட்சி ஆரம்பிப்பான், புதுசு புதுசா வருவான், புதுசு புதுசா போவான். ஒரு தேர்தலில் ஓட்டு வாங்குவான் 6%, ரெண்டாவது தேர்தலில் 4% வாங்குவான், மூணாவது தேர்தலில் 3% வாங்குவான், அப்புறம் ஆளே இல்லாம போயிடுவான். நடிகர் என்பது ஒரு காலத்துல வாட்ஸ்அப் பேஸ்புக் இல்லாத காலம். அந்த காலம் எம்ஜிஆர் இருந்தார், நடிகராக இருந்தார், மக்களை கவர்ந்தார். எம்ஜிஆர் இருந்தார், அதுக்கப்புறம் ஜெயலலிதா இருந்தாங்க, மக்களை கவர்ந்தாங்க. இப்ப இருக்கிற நடிகர்லாம் மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க. நீ என்னதான் மேக்கப் போட்டு நடிச்சாலும் உன் உண்மை முகத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தியாவில் ட்விட்டர் வழியாக, அதே போல் பேஸ்புக், வாட்ஸ்அப் வழியாக எல்லாம் தெரிஞ்சிடும் ஜனங்களுக்கு. அதனால நடிகர்களை நம்ப மாட்டார்கள், நடிகர் நம்பி யாரும் போக மாட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற அரசாங்கம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறு. நன்றி, வணக்கம்.